அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, 3 layer gold plated polish போட்ட சில்வர் செயின், சில்வர் தாலி செயினுங்க. 3 layer gold plated polish போட்ட சில்வர் செயின். இது வந்து வெள்ளி செயினுங்க. ஆல்ரெடி 2 நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். இது வெள்ளி செயின், தங்கம் நினச்சிக்காதீங்க. புதுசாக நம்ம வீடியோவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தால் எந்த கோல்டு ஜுவல்ஸ் வாங்கினாலும் 200% ஹால்மார்க் இருக்கிற எல்லா கோல்டு ஜுவல்ஸுக்கும் செய்கூலி இல்லை, சேதாரம் ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும்தாங்க. இது வந்து வெள்ளி செயின். அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த செயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஈரோட்டிலேருந்து ஆர்டர் பண்ணாங்க. Ring chain, 3 layer gold plated polish வந்து போட்டிருக்கு. இது வந்து வெள்ளி, தங்கம் நினச்சிக்காதீங்க. ஆனால் பார்க்க வந்து தங்கம் மாதிரியே இருக்கும். இதோட வெயிட் வந்து பாருங்கள், 0ல் இருக்குது. இதோட வெயிட் வந்து 42 கிராம் 840 மில்லி. இந்த வீடியோ நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்களுக்கு, நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும், நம்ம வந்து கோல்டு ஷாப் தான் வச்சுருக்கோம். கேட்குற கஸ்டமருக்கு ஆர்டர் பேஸில் வெள்ளி தாலி செயின் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து அடுத்த 2 செயின் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஆர்டர் பண்ண மாடலுங்க. ஏன்னா இது வரைக்கும் ரெகுலராக நாங்கள் போட்டிருக்கிற மாடலே தான் போட்டுட்ருந்தோம். இப்போ மட்டும்தான் அவங்க வந்து இந்த மாடல் வேணும் அப்படின்னு சொன்னதுனால இப்போ புதுசாக இந்த மாடல் செஞ்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 4 இது வந்து கோதுமை டைப்பும் மற்ற டைப் வந்து ரிங் செயினும் இந்த மாதிரி வருது. இன்னும் GOLD PLATED POLISH போடலைங்க, இன்றைக்கி தான் வந்திருக்கு. GOLD PLATED POLISH போடல. இது போட்ட வாட்டி அடுத்த 2 நாளில் வந்துடும். இது பாலிஷ் பண்ணி அது வந்துருச்சுன்னா மறுபடியும் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த செயின், இது அஞ்சலி செயின், உங்களுக்கே தெரியும். மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் இதில் இந்த செயினை லைக் பண்ணுவாங்க. இந்த செயின் வந்து 3 layer gold plated polish போடுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு காட்டிடுறேன். இது வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொன்னால் 3.5 பவுன் கணக்குங்க. வெளியில் வந்து 3.5 பவுன் கணக்கு. ஆனால் வந்து பார்க்குற பார்வை வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 பவுன் மாதிரி தெரியும். இது பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இது வந்து 95% சில்வரில் செய்யப்பட்ட வெள்ளி தாலி செயின், தங்க ஆசாரங்களை வச்சு செய்கிற செயினுங்க. நெக்ஸ்ட் செயின் வந்து பார்த்திங்கன்னா இது ரெடிமேட் ஐட்டம், ஷார்ட் செயின்ஸ். இது வெள்ளி தான். இதுவும் இதில் பாருங்கள், வெள்ளின்னு அந்த சீல் இருக்கும் பாருங்கள். அதான் ACPL அப்படின்னு இந்த சீல் போட்டிருக்கோம். 92.5னு சீலே போட்டிருக்கோம். இது நம்மக்கிட்ட ரெடிமேடாக இருக்கிற பேபி செயின். இதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க எடப்பாடியிலேருந்து. அவங்களுக்கு விஜயானந்த் சார், அவருக்கு ரொம்ப நன்றி. இந்த செயின் ஆர்டர் பண்ண மறந்துட்டேங்க. இந்த செயின் ஆர்டர் பண்ண சுதா மேடம் ஈரோட்டிலேருந்து ஆர்டர் பண்ண அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த செயின் ஆர்டர் பண்ண மேகலா மேடம் நம்ம சேலம் மரவனேரியிலேருந்து ஆர்டர் பண்ண அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த செயின் மட்டும் ரொம்ப லேட் ஆகிடுச்சு அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு.
கும்பகோணத்துலேருந்து ஆர்டர் பண்ண இந்த செயின் ரொம்ப லேட் ஆகிடுச்சு அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு. ஏன்னா நடுவில் அட்சய தேதி வந்தனால ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். நீங்கள் செயின் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுறீங்கன்னா 200% உங்களுக்கு டெலிவரி பண்ணிவிடுவோம். பட் சொன்ன டேஸில் மட்டும் தான் கொடுக்க முடியலைங்க. ஏன்னா தங்க வேலையும் செய்யணும், வெள்ளி வேலையும் செய்யணும் அப்படிங்கிறத சொன்ன டேஸில் கொடுக்க முடியல. அதுக்கு மட்டும் எங்களை மன்னிச்சிடுங்க. கொஞ்சம் டைம் கொடுங்க, எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் டைம் கொடுங்க எங்களுக்கு ப்ளீஸ். ஏன்னா டைம் கொடுத்தா தான் இந்தளவுக்கு உங்களுக்கு அழகான செயினை நாங்கள் பொறுமையாக செஞ்சு கொடுக்க முடியும். அவசர அவசரமாக செய்ய முடியாது. ஸோ அந்த டைம் மட்டும் கொடுங்க. இந்த செயினை ஆர்டர் பண்ண அம்பிகா மேடம், கும்பகோணத்துலேருந்து ஆர்டர் பண்ண சோம்பிகா மேடம், அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி பொறுமையாக இருந்ததுக்கும் ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி இந்த செயினில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலுங்க. என்னென்னா அவங்க வந்து சைஸ், அதாவது வந்து 24 கிராமுக்கே வந்து பார்த்திங்கன்னா 28 இன்ச்சு சைஸ் சொன்னாங்க. இது வந்து ரொம்ப இன்ச்சஸ் அதிகம். ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து 28 கிராமுக்கு மேலே தான் லாங் செய்வோம். அவங்க வந்து செயின் வந்து ரொம்ப சன்னமாக தான் இருக்கணும், எங்களுக்கு 24 கிராமில் செஞ்சு கொடுங்க, 3 பவுன் ரேஞ்சிலே செஞ்சு கொடுங்கன்னு கேட்டதுனால லாங் செயினாக செஞ்சுருக்கோம். பாருங்கள், வீடியோவில் லாங் செயினாக செஞ்சுருக்கோம். உங்களுக்கு இது பார்த்தாலே தெரியும், இருக்கிறதுலே இந்த செயின் மட்டும் தான் லாங் செயினாக இருக்கும். இது வந்து இப்போ வெயிட்டு காட்டணும் உங்களுக்கு. இது ஒன்றும் பாலிஷ் பண்ணலை. இப்போ இது பாருங்கள், ஷார்ட் செயின். இது 18 இன்ச்சஸ்ஸு ஷார்ட் செயின். இது இருக்கிறே இது சின்னதாக இருக்கும். ஏன்னா இது குழந்தைக்கு போடுறது. நம்மக்கிட்ட இருக்கிற வெள்ளி செயின் 92.5 KCPL செயினை வந்து 3 LAYER GOLD PLATED POLISH போட்டு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. அதுக்காக நாங்கள் பண்ணியிருக்கோம் ஷார்ட் செயின். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்த 4 செயினுமே வெள்ளி செயின் தான். எந்த செயினுமே தங்கம் நினச்சிக்காதீங்க. 3 LAYER GOLD PLATED POLISH வந்து போட்ட வாட்டி தான் இது வந்து பார்க்குறதுக்கு தங்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இது வெள்ளி செயின், வெள்ளி தாலி செயின். உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னாலும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் சொந்தக்காரங்களுக்கு, உங்கள் நெய்பர்ஸ், பக்கத்து வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஆர்டர் பேஸ் மட்டும்தான், ஆர்டர் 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 மட்டும்தாங்க. ரெடி ஸ்டாக் எதுவும் கிடையாது. ரெடி ஸ்டாக் இருக்குன்னு நினச்சி கடைக்கு வந்து பல பேர் ஏமாந்துடுறாங்க. அதனால் முன்கூட்டியே சொல்லிடுறேன், ஒன்லி ஆர்டர் மட்டும்தான். ஆனால் கோல்டு ஜுவல்ஸ் எல்லாமே எங்ககிட்ட ரெடியில் இருக்குது. நீங்கள் கோல்டு ஜுவல்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா செய்கூலி இல்லை. அதே மாதிரி சேதாரத்தில் வந்து ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும்தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. ஸோ கோல்டும் வாங்குங்க, வெள்ளியும் வாங்குங்க. இந்த செயின் இப்போதைக்கு வாங்கினாலும் வாங்கிக்கிங்க, ஆர்டர் பண்ணி டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். தூங்கும் போது குளிக்கும் போது கண்டிப்பாக கழட்டி வச்சுக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். தூங்கும் போது குளிக்கும் போது கண்டிப்பாக கழட்டி வச்சுக்கணும். டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். 3 மாதத்துக்குள்ளே இந்த பாலிஷ் போயிட்டால் ஃப்ரீ பாலிஷ் நாங்களே போட்டு கொடுத்துருவோம். பட் 1.5 வருஷமாக செஞ்சு கொடுத்ததில் ஒரே ஒருத்தருக்கு தான் 3 மாதத்துக்குள்ளே பாலிஷ் போயிருக்கு. பாலிஷ் போயிட்டால் கலர் சேஞ்ச் ஆனால் நாங்கள் ஃப்ரீ பாலிஷ் போட்டு கொடுத்துருவோம். 3 மாதத்துக்கு மேலே எப்போ போனதோ அப்போ நீங்கள் அமௌண்ட் கொடுத்து போட்டுக்கணும். அதே மாதிரி இது பார்க்க தான் தங்க மாதிரி இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு தங்க மாதிரி இருக்காது. ஏன்னா பல பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா இதை வாங்கிட்டு தங்கம் மாதிரி தாலி போட்டு போட்டுக்கலாமா அப்படிலாம் கேட்குறாங்க. அதனால தான் நான் சொல்கிறோம், தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வைக்கணும்னு அதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். ஸோ அப்படியெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. பாலிஷ் பண்ணால் நீங்கள் பாலிஷ் பண்ணி போட்டுக்கலாங்க, அவ்வளோதான். ஆனால் பார்க்க தங்கம் மாதிரியே இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ ஓப்பனிங்கில் உங்களுக்கு கோல்டு காயின் காட்டியிருப்பேன். அந்த காயின் வேணுனாலும் என்ன கோல்டு ஜுவல்ஸ் வேணாலும் நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே கம்மி விலை மட்டும்தான். ரொம்ப நன்றிங்க. Thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you.